நண்பர்கள் வணக்கம். இன்னும் இடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா தரமான 8 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 8 மாடுகளுமே சினை மாடுகளாக ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் தலையீத்து மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு மாட்டோட தகவலையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு மாட்டோட உரிமையாளருக்கு கால் பண்ணி பேசுங்க. மாட்டோட பல் என்ன, பால் என்ன, விலை என்ன எல்லாமே வந்து போனால் தெளிவாக சொல்லியிருக்குதுங்க. அட்ரஸ் முதற்கொண்டு எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கு. அதனால் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு மாட்டோட உரிமையாளருக்கு கால் பண்ணி பேசுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்களோட தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் சிந்தி மாடுங்க. ரெட் சிந்தி கிராஸில் நல்ல பெருவெட்டான மாடுங்க. இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் ஒரு ஈத்து மாடு சைஸில் இருக்குது. நல்ல ஒரு ஆள் வயிறு, நல்ல எலும்புன, நல்ல வாட்டசாரத்தில் இருக்குது. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. ஒரு ரேர் டைப்பான மாடுங்க. பல்லு போடாமல் இந்த தரத்தில் மாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதாவது ரெட் சிந்தியில் நான் சொல்கிறதுங்க. பல்லு வந்து போனால் பல்லு போடல, ஈது தலையீத்து வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. குட்டம் மூஞ்சில் நல்ல ஒரு தெளிவான மாடு, நல்ல நீரேத்தம், வாட்டர் சாட்டம் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய ஒரு கிடேரிங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் முன்மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் மடி தோல் ஊசெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. நல்ல மடி எடுக்கும். தலையீத்திலே நல்ல ஒரு கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 17 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் அது இருக்கிற தரத்துக்கு கண்டிப்பாக வந்து போனால் தலையீத்தில் ஒரு 8 7 15 லிட்டர் கறவை திறன் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பாக வந்து போனால் மாட்டை நேரில் போய் பாருங்கள். யாருக்குமே மாடு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. மாடு வாங்கிட்டு போனாலும் எங்கே வாங்கிட்டு வந்துன்னு கேட்குற அளவுக்கு மாடு நல்ல தரத்தில், நல்ல சைனிங், நல்ல குவாலிட்டியில் இருக்குதுங்க. அதில் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் 2 நேரம் சேர்ந்து ஒரு 15லேருந்து 17 லிட்டரும் கறவைத்திறன் கறக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 74,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பண்ணால் நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த 74,500 விலையும் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல பெருவெட்டான மாடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மாடு எல்லா மாடுமே தலையீத்து மாடுகள் தாங்க. ஆனால் எல்லா மாடுமே ஒரு ஈத்து மாடு மாதிரி நல்ல பெருவெட்டு தரத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் ஒரு தலையீத்து மாடு. பல்லு வந்து பண்ணால் ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. மாடு உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறது கூட சின்னதாக தெரியுற மாதிரி இருக்கலாம். நல்ல சைஸு, நல்ல பெருவெட்டு தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக பல்லு சிரமம் நல்ல பெருவெட்டில் வரும். நல்ல முகலட்சணமான மாடு. நல்ல ஒரு பியூர் செவலையில் இருக்குதுங்க. நல்ல சுத்த செவலையில் ஒரு தெளிவான மாடு. 2 பல்லு தலையீத்து. ஃபைனல் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துடலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க.
9 மாதம் சினை நிறைவுங்க. இப்போ நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து இப்போ நல்ல கண்ணு போகிற டைமில் மடி வைக்கிற டைமில் வந்து இப்போ நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையோட லாபத்துக்கு விற்கலாங்க. அந்தளவுக்கு நல்ல மடி பார்வையில் அந்தளவுக்கு நல்ல ஒரு கரை வர்க்கமான மாடுங்க. தலையத்திலே நல்ல கரை வர்க்கத்தில் ஒரு தெளிவான ஜெர்சி கிராஸ் மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாம். இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் டைம் இருக்குது. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 8, 7, 15 லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு நிச்சயமாக அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 15 லிட்டர் கறவை திறன் தலையத்தில் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 62,500 மட்டும் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனாங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. 2 பல்லு தலையீத்தில் ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் நல்ல மடிசெட்டில் ஒரு தெளிவான மாடு வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விலை அனுசரிச்சே கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. முன்ன பார்த்த மாட்டுக்கு கொஞ்சம் கூட ஒட்ட மாடு கிடையாதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஜெர்சி கிராஸில் கொஞ்சம் வந்து போனால் சிந்து மிக்சிங்கு, ஜெர்சி ப்ளஸ் சிந்து மிக்சிங்கில் நல்ல முகலட்சணமான மாடு. சுத்த சவலையில் அதே கலர் மாடுங்க. இதுக்கு முன்னே பார்த்தா அதே கலரு அதே தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. பல்லு வந்து பார்த்திங்கன்னா அதே 2 பல் மாடுதாங்க. 2 பல்லு தலையீத்து நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. நல்ல ஷோ குவாலிட்டியில் பக்காவான மாடுங்க. 2 பல்லு தலையீத்து வாங்கி குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் மடி தோல் ஊசெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ஒரு 15 நாள் ஆகும் நிமிஷம் நல்ல மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 16 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடலை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் மன பண்ண கறக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜாக ஒரு 14லேருந்து ஒரு 16 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கண்டிப்பாக வந்து பண்ண எதிர்பார்க்கலாம். மாடு அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மாடு நேரில் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. அந்தளவுக்கு மாடு நல்ல தெளிவான தரத்தில் இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 63,500 வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குது. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 2 பல்லு தலையீத்தில் சிந்து ப்ளஸ் ஜெர்சி மிக்சிங்கில் ஒரு தெளிவான மாடு வாங்கணுன்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். தேவைன்ற மட்டும் காண பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சுத்த சவலையில் ஒரு ஜெர்சி ப்ளஸ் சாகிவால் கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு ஆள் உயரத்து இருக்குதுங்க மாடு. நல்ல மூலச்சத்தில் நல்ல ப்ரீடில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு A2 milk ஈக்குவலான பால் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ஒரு அழகிய ஜெர்சி ப்ளஸ் சாகிவால் கிராஸ் மாடு. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. 2 பல் தான் போட்டிருக்குது. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை.
இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 7, 6, 13 வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள் ஆகும்போது நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு 7, 6, 13 வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். மாடு நிச்சயமாக அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக 2 பல்லுனாலும் இப்போயே நல்லா சைஸ் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் பல்லு சிரமம் நல்ல அடுத்த இதில் வந்து நல்ல கறவை திறனும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்த இதில் விற்றாலும் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அளவுக்கு மாடு நல்ல தரத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் கறவை திறனை பொறுத்தவரைக்கும் ஒரு 13 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். 2 பல்லு தலையீத்து சுழி சுத்தம், விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோண்டது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 56,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் ஒரு செம்பூத்து காரி மாடுங்க. மாடு நல்ல பெருவெட்டில் இருக்குது. கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பாருங்கள். மாடு வீடியோவில் பார்க்குறது கூட சின்னதாக தெரியலாம். நல்ல எலும்பு கணத்தில் நல்ல பெரிய மாடாகவே இருக்குதுங்க. 4 பல் போட்டிருக்குது. தலையீத்து மாடுங்க. இந்த மாடுமே வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 இதுக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடுங்க. இதனோட தாய் மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 லிட்டருக்கு மேலே வந்து போனால் கறவை திறன் கறந்த மாடுகள். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் 15 கூட வந்து போனால் எதிர்பார்க்கலாம். ஒரு 13, 14 வரைக்கும் தலையீத்தில் கேரண்டி எதிர்பார்க்கலாம். 4 பல்லு தலையீத்து HF plus Jersey கிராஸில் ஒரு செம்பூத்து காரி மாடு. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு 15லேருந்து 20 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றிடுங்க. இன்னும் ஒரு 15லேருந்து 20 நாள் ஆகும்போது நல்ல மடி எடுக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போகிற டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்தை விற்கலாங்க. அந்தளவுக்கு வந்து போனால் தெளிவான மடிச்சதில் நல்ல ஒரு கரை வர்க்கமான மாடு. ஒரு 13லேருந்து 14 வரைக்கும் தலையத்தில் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணுதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 54,500 மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட்டின் ஜெர்சியில் ஒரு தலையீத்து மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குது. ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் ஒரு பக்காவான மாடுங்க. நல்ல ஒரு கரை வர்க்கமான தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் இந்த மாடுமே ஒரு 7-8 இதுக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்லா தலையீத்தில் ஒரு கறவை கேரண்டியில் ஒரு 13 லிட்டருக்கு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடில் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. நல்ல பியூர் ரெட்டின் ஜெர்சியில் இருக்குதுங்க. நல்ல மூலட்சணமான மாடு, ஒரு கொம்பு டைப் மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 20 நாள் வந்து நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு 7, 6, 13 லிட்டர் கறவை கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 14 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆனால் தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 லிட்டரையும் கறவைத்திறன் வந்து பண்ணால் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. கண்டிப்பாக ஈத்தாக அதிக கறவைத்திறன் வந்து பண்ணால் தாராளமாக கறக்குங்க.
நல்ல வாட்ட சாட்டமான கிடேரி, 6 பல் போட்டிருந்தாலுமே நல்ல சைஸ் இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணுதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. நல்ல ரகத்தில் ஜெர்சி கிராஸில் ரெட்டின் ஜெர்சியில் நல்ல மூலச்சந்தில் ஒரு தலையீத்து மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 56,500 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பூத்து காரிச்சிட்ட மாடுங்க. இந்த மாடுமே தலையீத்து மாடு. பல்லு 4 பல் போட்டிருக்குதுங்க. மடிலாம் ஃபுல்லாக எடுத்துருச்சுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் மடி தோலூசுலாம் ஃபுல்லாக இருக்குது. நல்லாவே இன்னும் நல்லா மடி எடுக்கும். தலையீத்திலே நல்ல ஒரு கறவைத்தன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. செம்பூத்து காரி சட்டியில் ஹெச்எஃப்ல ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு கரை வர்க்கமான மாடு. இந்த மாட்டோட கறவை திறனுமே தலையீத்தில் ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. எப்படி பார்த்தாலும் அதிகபட்சமாக தலையீத்தில் ஒரு 7, 6, 13 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்குறாங்க. எப்படி ஆவரேஜாக ஒரு 12 கீழே வந்து போனால் கறவை திறன் குறையாதுங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா தெளிவாக தரத்தில் இருக்க. நாமளும் வந்து நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 7, 6 கறவை திறன்ற தாராளமாக கறக்கூடிய அளவுக்கு மாடு நல்லா தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக அந்த மாடு நல்ல ஒரு ஆள் உயரத்து இருக்குதுங்க. மாட்டை கண்டிப்பாக நேரில் போய் பாருங்கள். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மாடு பிடிக்கிற வகையில் இருக்குதுங்க. நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கு, நல்ல முகலட்சணத்தில் நெத்தி வெளியில் ஒரு தெளிவான மாடு. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 54,500 மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. தேவையானவருக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு 2 பல் தலையீத்து மாடுங்க. இந்த மாடுமே 2 பல்லுக்கு நல்ல சைஸ் இருக்குது. நல்ல பெருவெட்டாக வரக்கூடிய மாடு. 2 பல்லு தலையீத்து, குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக இப்போ என்ன மாடு மடி இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக 20 நாள் ஆகுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையோட லாபத்துக்கு விற்கலாங்க. அந்தளவுக்கு மாடு நல்ல ஜெர்சியில் நல்ல ரகத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. அதனால் நல்ல மடிப்பார்வையில் நல்ல கறவைத்திறன் தலையத்தில் எதிர்பார்க்கலாங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 11 லிட்டர் வரைக்கும் வந்து போனால் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. 10, 11 ஆவரேஜாக வந்து போனால் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 12 வரைக்குமே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான ஜெர்சி கிராஸ் மாடு. விலையும் வந்து போனால் ஒரு கச்சிதமான விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. 2 பல்லில் தலையீத்தில் ஜெர்சி கிராஸில் சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். விலை 47,500 ரூபா மட்டும் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காண பண்ணாங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி பார்த்தா இந்த 8 மாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுகள் தாங்க. அந்தந்த தரத்துக்கு அந்தந்த விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லியிருக்குது.
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நேரில் போய் பார்த்தாலும் சரி, இல்லை வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசி அட்வான்ஸ் போட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் மாடு வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. இந்த 8 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைன்றதுக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க.